வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி வந்து தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சுறோங்க. பாத்தியில் வந்து நிறைய தண்ணி நிற்கிற மாதிரி விட்டுட்டு இருந்தோம். அப்போவே வந்து கட் பண்ணி விட்ட மல்பெரியில் மறுபடியும் பழங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. பூக்களில் பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குற இந்த பூ வந்து பாரிஜாதம்ங்க. நல்ல மணமாக இருக்கும். அதனால் எப்போவுமே பூச்சிகளை வந்து பக்கத்தில் வச்சுட்டே இருக்குங்க இந்த பூ விரிஞ்சுதுன்னா. அப்புறம் தோட்டத்தில் எப்பவும் போல் இந்த 2 வாரமாக அறுவடையில் நம்மளுக்கு தவறாமல் இருக்கிறது வந்து Changing ரோஸ். இன்றைக்கும் வந்து Changing ரோஸும் பறித்து எடுத்தாச்சுங்க. எல்லா பாத்திக்குமே வந்து தண்ணி வந்து மாற்றி மாற்றி விட்டுட்டு இருக்கிற பூ காய் அதெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரியாது Changing ரோஸ் தான். ஏன்னா பெருசு பெருசாக விரிஞ்சிருக்கும். தோட்டத்தில் ஓரத்தில் இருக்கிறதுனால நான் இதை வந்து ஃபஸ்ட்டு பறித்து எடுத்துக்குவேன். ஏன்னா வந்து வாடி போயிடும் அப்படிங்கிறதுனால. பாருங்கள், Changing ரோஸ் பாரிஜாதம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சாச்சு. நம்ம ஜெர்பராவும் சூப்பராக விரிஞ்சிட்ருக்குங்க. அடுத்து வந்து Cauliflower நிறைய ஓட்டை ஆயிடுச்சு. பனிக்காலம் அப்படின்னாலே புழு வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிரும். ஒன்றே ஒன்று ஓட்டை இல்லாமல் பார்த்து எடுத்தாச்சுங்க. தோட்டத்தில் பாருங்கள், தண்ணி விட்டோன்னே செடிகளை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பாத்தியில் தண்ணி வந்து நிற்கிற அளவுக்கு கட்டி விட்டுருக்கோம். கீரைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்மளோட வெந்தயக்கீரை, மல்லித்தழை இதெல்லாம் வந்து சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. வெண்டைக்காவும் செடி நல்லா வளர்ந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பாலக்கும் நடுவில் இருக்குங்க. இன்றைக்கி சமையலுக்கு தேவையான அளவு வெந்தயக்கீரை மட்டும் எடுத்துக்கிறேன். ஏன்னா பூ வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வெந்தயக்கீரை நிறைய இருக்குது அப்படின்னா நம்ம எடுத்து வெயிலில் காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம பூரி சப்பாத்தி எல்லாம் பண்ணும்போது அந்த காஞ்ச வெந்தயக்கீரையும் மாவோடு போட்டு பிசைஞ்சு செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அதுதான் வந்து மேத்தி பூரி, மேத்தி சப்பாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மீதி இருக்கிற வெந்தயக்கீரை வந்து நம்ம அப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதி அளவுக்கு வெந்தயக்கீரை வந்து பருப்பில் போட்டு கடையிறக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சேரெல்லாம் நல்லா கழுவிட்டு வேறு சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கீரை வந்து நம்மளுக்கு சமையலுக்கு அடுத்த நாளைக்கு ரெடி ஆயிருங்க. நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிறதுனால கீரைகள் ஃப்ரெஷ்ஷாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஏன்னா நம்ம எந்த கெமிக்கல்ஸும் வந்து போடுறதில்ல, எல்லாமே இயற்கை உரங்கள் தான் நம்ம போடுறோம். மண்புழு உரம், காய்கறி வேஸ்ட்டு, சாணம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக நீங்கள் பார்க்குறது வந்து எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட வாழைத்தார் தாங்க. பெருசாக இருந்த தார் வந்து இன்றைக்கி கடைசி 2 சீப்பில் வந்து நின்றுருக்கு. அதுலேயுமே நிறைய பழங்கள் பழுத்திருக்கு பாருங்கள். பழங்கள் இந்த மாதிரி எடுக்கும்போது கொஞ்சம் ஒரு சில பழங்கள் வெடிச்சிரும். ஆனால் நம்மளோட தார் வந்து ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அடுத்த நாளும் வந்து Changing ரோஸ் வந்து விரிஞ்சிருந்தது. இன்றைக்கி நான் கொஞ்சம் வெளியே போகிற அவசரமான வேலை இருக்கிறதுனால சாயந்தரம் வந்து பறிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே விரிஞ்சிருந்த 2 Changing ரோஸை வந்து பறிச்சு எடுத்துட்டேன்.
பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த Changing ரோஸ். காலையில் பறிச்சிங்கன்னா டிஷ்யூ பேப்பரில் நம்ம ஒரு ரோஸ் செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கும். வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாலுமே வந்து அது எப்பவும் போல் கலர் மாறிக்கிட்டே இருக்குங்க. காலிஃப்ளவரில் ஒரு குட்டி காலிஃப்ளவர் மட்டும் அறுவடை பண்ணி எடுத்தாச்சுங்க. இதுதான் இன்றைக்கி வந்து தோட்டத்தில் நம்மளுக்கு வந்து ரெடியாக இருந்தது Changing ரோஸ், cauliflower. அப்புறம் வந்து தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு கீரைகள் இருந்ததெல்லாம் எடுத்தோம்.
எங்க அப்பா
இனி வந்து என்ன அறுவடைக்கு தயாராக இருக்குது அடுத்த வாரத்தில் அப்படிங்கிறது வந்து வர அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேங்க.
சிட்டுதாடி.
நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.